Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது neeya naana gopinath அவர்கள் விஜய் டிவியை விட்டு வெளியே வர போகிறாரா அப்படின்றதுக்கான பின்னணி பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நிறைய பேர் பிரபலம் ஆகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி இருந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் tv விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமாக ரீச் ஆனவர் சிவகார்த்திகேயன், அடுத்ததாக டிடி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டே தான் இருக்காங்க. ரீசெண்டாக பாவனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல போய் ஜாயின் ஆயிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் தொகுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் tv விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப நாளாக நீண்ட காலமாக உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது நம்ம அண்ணன் gopinath அவர்கள் தான். ஸோ neeya naana ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கரண்ட்டாக சூப்பராக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. வேற லெவலையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருக்குன்னு தனி ஃபேன்ஸ் நீயா நானாக்காகவே நிறைய பேர் பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ இவரும் இந்த லிஸ்ட்டில் வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது gopinath அவர்களும் விஜய் டிவியை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாவனா இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎல்லாம் அவங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அது மாதிரி மார்ச் 22க்கு அப்புறம் gopinath அவர்களும் ஐபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறதோ இல்லை அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கரிங் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த ஜாப்குள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக மூவ் ஆக போகிறார் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் neeya naana ப்ரோக்ராம் இதுக்கப்புறம் யார் ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே இருக்கும். பட் இருந்தாலும் இவர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக neeya naana ப்ரோக்ராம் நான் ஹோஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதுலேருந்து நான் என்றைக்குமே அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய ஃபேவரட் ப்ரோக்ராமும் அதுதான் அப்படின்ற விஷயத்தும் அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ப்ரோக்ராமில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம gopinath சார் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போயே ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரோக்ராம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இடையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராம் இல்லை ஏதாச்சும் ஒரு கெஸ்ட் லெக்சர் மாதிரி வந்துட்டு போயிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாவனா மாதிரியே இல்லையா ரம்யா மாதிரியே முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஐபிஎல்வே ஹோஸ்ட் பண்ணலாம், இல்லை அந்த ஒரு சேனலுக்கு ஃபுல்லாமே வேற ஒரு ஸ்டாலில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக இருக்கக்கூடிய பிரபலமான ஆட்களில் இவரும் ஒருத்தர் தான். விஜய் டிவியில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆட்களும் இவர் தான். டிடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கு அப்படின்ற ஒரு இஷ்யூ ஆகல வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருப்பாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எதனால் டிடி என்ன ஆச்சு, என்ன ரீசனுக்காக அவங்க விஜய் டிவிலேருந்து வெளியே போனாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ முடிஞ்சால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவும் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா gopinath அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை விட்டு வெளியே போகிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவரை நம்ம வரப்போகிற ஐபிஎல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணக்கூடிய தொகுப்பாளராக பார்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஜே பாலாஜி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் மைக்கில் பேசிகிட்டு இருக்காரோ அந்த மாதிரி கோபியனா பேசுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. பட் இருக்க போகிற நாட்கள் பண்ண போகிற ஹோஸ்ட் எந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ண போகிற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். ஒருவேளை முழு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேற ஒரு சேனலுக்கே போயிடுவாரா இல்லை விஜய் இல்லை அப்பப்போ வந்துட்டு போவாரான்ற விஷயத்தையும் பொறுத்து தான் பார்க்கணும். பட் இந்த விஷயம் கேட்டதுக்கப்புறம் அவங்களுடைய ரசிகர்களுக்கு நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் டாப் ஹோஸ்டர் அப்படின்னு சொல்லலாம், அதாவது தொகுப்பாளர். இந்த தொகுப்பாளர் இப்போ வேற ஒரு சேனலில் போய் பிரதிபலிக்க போகிறாங்கன்ற விஷயத்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் இவர் அடுத்தடுத்த கரியரை மூவ் பண்ணி போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப்க்கு இன்னும் க்ரோத் க்ரியேட் பண்ணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசிஷன் எடுத்துக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.